அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Ameena's cookbook. இன்னைக்கு நம்ம குக் புக்கில் சிக்கன் கறி செய்ய போகிறோம். நீங்கள் சிக்கன் குழம்பு இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் கறி செய்ய தேவையான பொருட்கள்: சிக்கன் நானூறு கிராம், தக்காளி மூணு, பெரிய வெங்காயம் மூணு, தயிர் நூறு எம்எல், மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒன்றரை டேபிள் ஸ்பூன், மிளகாய் தூள் மூணு டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, நெய் மூணு டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டேபிள் ஸ்பூன். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து நான் அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி, தயிர், தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்து விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். பிறகு இஞ்சி பூண்டு விழுது, சிக்கன் சேர்த்து நல்லா பெரட்டி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மேரினேட் பண்ணி அப்படியே வச்சுருங்க. பிறகு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் சூடானதும் அதில் நெய் ஆட் பண்ணுறேன். நெய் ஆட் பண்ணி பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயத்தை நல்லா வதக்குறேன். வதங்கிட்டு நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு இன்னும் ஸ்பைசி லெவல் அதிகமாக இருக்குன்னா இன்னும் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா குழம்பு கொதிச்ச உடனே கொத்தமல்லி இலைகளை போட்டு இறக்கிருங்க. கிரேவி சப்பாத்தி, இடியாப்பம், ரைஸ், தோசைக்கு நல்ல காம்பினேஷன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.